வணக்கம் நண்பர்களே, நான் உங்க அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுறேன். நாம இன்றைய பதிவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா, யாருக்கெல்லாம் இள வயதுல திருமணம் நடக்கும், யாருக்கு மிக தாமதமாக திருமணம் நடக்கும், அதற்கான ஜோதிட விதிகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்க போகின்றோம். அதாவது ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இள வயதிலேயே திருமணம் நடந்துடும். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா என்ன காரணம்னே தெரியாம திருமணம் தள்ளி போய்கிட்டே இருக்கும். சொந்த வீடு இல்லை, அதனால தான் திருமணம் தள்ளி போகுது. இல்லை சரியான படிப்பு இல்லை, சரியான வேலை இல்லை அப்படிங்கிற காரணத்துக்காக திருமணம் தள்ளி போகுது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. கிரகங்கள் தரக்கூடிய நிலையிலேயே ஒருவருக்கு இள வயதுல திருமணம் ஆவதும் ஒருவருக்கு மிக தாமதமாக திருமணம் ஆகக்கூடிய அமைப்புகளும் ஏற்படுகிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா நான் மேல சொன்ன சொந்த வீடு இருக்காது, படிப்பு இருக்காது, வேலை இருக்காது. பார்க்க ஒரு சோசியல் லைஃப்லையும் சரி, ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ்லையும் சரி ரொம்ப சாதாரண நிலையில இருக்கிறவருக்கு கூட உடனடியாக திருமணம் நடைபெற்று விடுகிறது. இந்த ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ்லையும் சரி, சோசியல் ஸ்டேட்டஸ்லையும் சரி மிக உயர்ந்த நிலையில இருக்கிறவர்களுக்கு கூட திருமணம் காலதாமதமாகிக் கொண்டே இருக்கிறது. என்ன காரணம்னே தெரியாம. அதற்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த கிரக நிலைகளே. இப்ப தாமதமாக திருமணம் அமைவதற்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, லக்னத்திற்கு 1 2 7 8 பாவகங்கள் மற்றும் 1 2 7 8ஆம் அதிபதிகள் வலிமை குறைந்து போகக்கூடிய நிலையில திருமணம் தாமதமாகும். ஏழாம் அதிபதி 3 6 8 12 மறைவு பெறும் பொழுது காலதாமதமான திருமணத்திற்கு முக்கிய காரணமாகும். லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி வக்ரம் பெறுவது அல்லது பகை நிலையை பெறுவது, நீச்சமாவது, அஸ்தமனமாவது, கிரக யுத்தத்துல தோற்பது போன்ற காரணங்களால திருமணம் தாமதப்படும். சனியோ ராகு கேதுவோ அல்லது மாந்தி செவ்வாய் போன்ற கிரகங்கள் 1 2 7 8 ஆகிய பாவங்களை பாதித்தாலும் திருமணம் ஆண்களாக இருக்கும் பட்சத்துல 29 30 வயசுலையும், பெண்களாக இருக்கும் பட்சத்துல 25 வயசு மேலையும் திருமணம் நடைபெறும். பெண்கள் ஜாதகத்துல 8ஆம் இடமும் 8ஆம் அதிபதியும் பாதிக்கப்படக்கூடிய காலகட்டத்துல காலதாமதமான திருமணம் ஏற்படும். 9ஆம் பாவகம் வலிமை இழப்பது அல்லது 9ஆம் பாவகத்துல சனி செவ்வாய் ராகு கேது போன்ற கிரகங்கள் இருந்து வலிமை இழப்பது அல்லது 9ஆம் பாவகாதிபதியை வலிமை இழந்து நிற்கும் பொழுது திருமணம் எளிதில் நடைபெறாது, திருமணம் காலதாமதமாகும். பஞ்சனை ஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 12ஆம் பாவகம் பாதிக்கப்படும் பொழுதும் திருமணம் தாமதமாகின்றது. ராசி லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல சனி நிற்கும் பொழுது திருமணம் தாமதமாகும். விதிவிலக்கு இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியை குரு பார்த்தாருன்னு சொன்னா திருமணம் விரைவில் நடக்கும். ஆக தாம்பத்திய சுகம் பாதிக்கப்படும் பொழுதும் புத்திர பாக்கியம் தாமதமாக கிடைக்க வேண்டும் என்ற அமைப்பிலையும், அப்புறம் திருமணம் குடும்ப வாழ்க்கையில ஈடுபடக்கூடிய குடும்பம் தனக்குன்னு ஒரு குடும்பம் அமைவதற்கான பாவகமாக வரக்கூடிய 2ஆம் இடம் 7ஆம் இடம்லாம் பாதிக்கப்படும் பொழுது காலதாமதமான திருமணம் நடக்கின்றது. யாருக்கெல்லாம் இளமையிலே திருமணம் நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, லக்னத்துல இருந்து 1 5 9ஆம் பாவகங்கள் சிறந்த வலிமை பெற்றிருக்கும் பொழுது, 2 7ஆம் பாவகங்கள் தொடர்பு ஒருவருக்கு ஒருவர் தொடர்பு பெற்றிருக்கும் பொழுது, அல்லது 4 7ஆம் பாவகம் ஒன்றுக்கொன்று கேந்திரத்திலேயோ திரிகோணத்திலேயோ நிற்கும் பொழுது, லக்னத்திற்கு 7ஆம் பாவகத்திற்கு ஏழாம் அதிபதிக்கு குருவினுடைய பார்வை விழுகக்கூடிய சமயங்கள்ல இள வயதிலேயே திருமணம் நடக்கும், விரைவிலேயே திருமணம் நடக்கும். சுக்கிரனோ ஆண்கள் ஜாதகத்துல சுக்கிரனோ பெண்கள் ஜாதகத்துல செவ்வாயோ பலவீனம் ஆகாமல் இருந்தால் விரைவில் திருமணம் நடக்கும். சில பேருக்கு இள வயதுல செவ்வாய் சுக்கிர தசை நடக்கும் பொழுது அவர்களுக்கும் இள வயதிலேயே அந்த சுக்கிரன் வந்து பாதிக்கப்படாத சுக்கிரனாக இருக்கணும். சனி செவ்வாய் ராகு கேதோடு இணைவு பெறாத இருக்கக்கூடிய வலிமையான நிலையில இருக்கக்கூடிய சுக்கிர தசை இள வயதிலேயே திருமணத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாக்கும். சில பேருக்கு, அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இள வயதிலே ஏற்படும் பொழுது இள வயதிலேயே திருமணம் நடைபெறுவதற்கான அமைப்புகள் உண்டு. சரி நண்பர்களே, இன்னைக்கு இள வயதுல திருமணம் நடப்பதற்கும் காலதாமதமாக திருமணம் நடப்பதற்கும் உண்டான விதிகளை பார்த்தோம். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.